பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் சொன்னது மாதிரியே நாங்கள் வந்து Auditionல வந்து select ஆகிட்டோம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த vlog ரொம்ப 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 ஸ்பெஷல். எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், உங்களுக்கும் ஸ்பெஷல். எங்களை பிடிச்சவங்க வந்து இந்த செய்தி நான் சொல்லும்போது ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷப்படுவீங்க. பிடிக்காதவங்க என்னடா அது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அப்படி என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம vlog ஒன்று போட்டிருந்தோம். அந்த vlogல நம்ம வந்து படத்தில் வந்து நடிக்க போகிறோம், இந்த மாதிரி வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு, ஆடிஷன் வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog ஒன்று போட்டிருந்தோம். அந்த vlogல வந்து நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு வந்து Auditionல நீங்கள் வந்து select ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் சொன்னது மாதிரியே நாங்கள் வந்து Auditionல வந்து select ஆகிட்டோம். அந்த select ஆகும்போது எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, நம்ம வந்து நீங்கள் ரெண்டு பேருமே select ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க. சந்தோஷத்தை நான் கருவாட்டையும் சரி பிரீதா பாப்பாட்டையும் சரி சொல்லும்போது என்னோட ரியாக்ஷனு, கருவாவோட ரியாக்ஷன்லாம் அந்த இதில் வந்து நான் எனக்கே தெரியாது. பிரீதா பாப்பா வந்து ரெக்கார்ட் பண்ணது எனக்கே தெரியாது. அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி எனக்கு வந்து சென்ட் பண்ணாங்க. ஏன்னா இது ஒரு மெமரபுளான மூமெண்ட்டு, இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. படத்தில் உங்களோட ஃபேஸ் வருது வரல அது ரெண்டாவது விஷயம். இந்த வாய்ப்புக்காக நிறைய பேர் காத்துட்ருக்காங்க, உங்களுக்கு தேடி வருது, ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு லக் இருக்குது, இதை நீங்கள் ஒரு மெமரபுளாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா மொபைலில் இருந்தால் கண்டிப்பாக டெலீட் ஆயிரும். சரி, இது ஒரு vlog-ஆ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த vlog வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன நடந்துச்சு அப்படின்றத அந்த vlogல ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சொல்லுங்க.
அந்த மூவில இருந்து கூப்பிட்டாங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
இந்த மாதிரி 25ஆம் தேதி ஷூட்டு.
செம்ம.
25ஆம் தேதி ஷூட்டு, 2 பேர் இருக்கீங்க, எவ்வளோ பேமெண்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாங்க.
ஆ.
பேமெண்ட்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல, நீங்க என்ன பண்ணாலும் சரி அப்படின்ட்டோம் அப்படின்னு.
ம். ஆ.
இது காலையில் 7 மணிக்கெலாம் ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஆ, வர ஜனவரி 25ஆம் தேதி ஷூட்டு, காலைல 7 மணிக்கா?
ஆஹா, 25ஆம் தேதியிலேருந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
சரி சரி.
பொங்கலுக்குள்ளே ஆள் இவங்க தான் இவங்க தான் இவங்கவங்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் உங்கள் ரெண்டு பேர்த்தையும். 25ஆம் தேதி ஷூட்டு, எப்படி நீங்கள் வந்து தங்குறது என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
நான் வந்துட்டு சொன்னேன், 15 நாள் கிட்ட நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க.
ம்
நைட்லலாம் சப்போஸ் ஷூட் நடக்கும், பகலில் ஷூட் நடக்கும் அப்படின்னாங்க.
ம்
அதுக்கு நான் இருந்துட்டு சொன்னேன், நீங்கள் அரேஞ்ச் பண்ண மாட்டீங்களாண்ணா அப்படின்னு.
ம் ம்.
நம்ம வந்து ரொம்ப இது இல்லை, அது என்னது அவங்க அந்த அம்மா
ஆ. பட்ஜெட்டா? ம்.
பட்ஜெட் பெரிய படம் தான். அது எப்படி சொல்கிறது, பெரிய படம்னு சொல்லாமல் அந்த ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் இல்லை, ராதிகா அம்மா தான் மெயின் கேரக்டர் இதில்.
ஆ. ம் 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 ம்.
இப்போ நாட்டு நடப்பில் இருக்குல்ல, கிராமத்து சைடு நடக்கிற மாதிரி படம் போல்.
சரி சரி.
அதனால நம்ம வந்து கம்மியாக தான் பண்ணுறோம், கம்மியான பட்ஜெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம் ம்
அதில் நீங்கள் ஒரு கேரக்டர் அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே select ஆகிருக்கீங்க.
ம்.
எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
சூப்பர் சூப்பர்.
அப்புறம் அதுக்கப்புறம் மேனேஜர் சார்கிட்ட கொடுக்குறேன் பேசுங்க அப்படின்னாங்க.
ஆ.
அப்புறம் அவங்க பேசினாங்க.
ம்
நீங்கள் அவர் பேமெண்ட்டை மட்டும் இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு.
ம். எவ்வளோ சொன்னாங்க?
நான் பேமெண்ட்லாம் உண்மையிலே அவங்க சொல்லவே இல்லை பாப்பா. நான் என்ன சொன்னேன்னா, பேமெண்ட் நம்ம பேமெண்ட் எதிர்பார்க்கக்கூடாது பாப்பா, என்ன அவங்க பேமெண்ட் எதிர்பார்க்குறாங்கன்னு நினச்சிருவாங்க அப்படின்ட்டு நான் பேமெண்ட்லாம் எதிர்பார்க்கல, நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் பார்த்து கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க சார் அப்படின்ட்டேன்.
சொல்லவே இல்லையா? ஆ. ம் ம். ஆ.
சரி ஓகே அப்படின்ட்டாங்க.
ம்
அதனால போக்குவரத்துக்கு மட்டும் போயிட்டு வர்றதுக்கு போக்குவரத்து செலவு மட்டும் நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம் ம்
நைட் நேரத்தில் ஷூட்டு, பகல் நேரத்தில் ரெண்டு நேரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு திண்டுக்கல் மதுரை பக்கத்தில் சோழவந்தான் பக்கத்தில், அதனால போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ட்ராவலில் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னாங்க.
ம் ம்
நாங்கள் வேணால் அங்கிட்டு 15 நாளைக்கு இருக்கிற மாதிரி வேணால் ரூம் ஏதோ அரேஞ்ச் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு.
ம்.
நாங்கள் பார்க்குறோம், எங்கள் சைடில் இருந்து எதுவும் ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்க்குறோம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாங்க.
சரி சரி.
சரிங்க சார் அப்படின்னு. எனக்கு சிரிப்பு தாங்கல. அந்த கருவா நாய்க்கு ஃபோன் போடுறேன், அந்த கருவா நாய் எடுக்கவே மாட்டேங்குது பாப்பான்றேன்.
ஆ, இன்னும் சொல்லலையா அவர்கிட்ட? சூப்பர் தான்.
அவர்கிட்ட இன்னும் சொல்லலை,
சரி சரி.
அவர்கிட்ட சொல்லவே இல்லை பாப்பா. ஒரு சைடு சந்தோஷம் வேற.
நான் ஷூட்டிங் பார்க்க வருவேன் அப்ப.
இந்த ஒரு அக்கா அந்த அளவுக்குலாம் போக மாட்டேன் சரியா?
ஏன் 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 அப்படி சொல்றீங்க?
ம்
ஷூட்டிங் பார்க்கலாம் போகலாம், அதெல்லாம் என்ன? நீங்க நடிக்கிறதெல்லாம் பார்க்கணும்னு எங்களுக்கும் ஒரு ஆர்வமா இருக்காதா?
ம்.
சரி, வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க.
அப்புறம் நன்றி நன்றி.
ம்.
யோசிச்சுட்டு என்ன பண்றியா?
யோசிச்சுட்டு இருந்தா விளாண்டுட்டு அலையிறியா?
சரி சரி.
அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லலான்னு பாக்குறேன், எடுக்கவே மாட்டேங்கிறாரு பாப்பா. விளையாட போயிட்டாரு, கிரிக்கெட் விளையாட போயிட்டாரு. எனக்கு
அப்படியா? ஆ.
இதை யார்ட்டையாச்சும் சொல்லணுமே அப்படின்ட்டு உனக்கு கால் பண்ணேன். இந்த நேரம் பார்த்து ஃபோன் போட்டா ஒருத்திகளும் எடுக்க மாட்டேங்கிறாளுக.
சரி சரி சரி.
என் தங்கச்சி ஒருத்தியும் எடுக்க மாட்டேங்கிறாள். சரி வேணாம், நம்ம யார்கிட்டயுமே சொல்ல வேணாம். இதுதான் முடிக்க நான் யார்கிட்டையும் சொல்லலை, அம்மாட்ட கூட சொல்லலை.
ஆ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா உன்கிட்டதான் சொல்லியிருக்கேன்.
ஆ. சரி சரி சரி.
ஏன்னா முதல்ல ஒரு இது ஆடிஷன் போயிட்டு கூப்பிடுறேன்ட்டு கூப்பிடவே இல்லை.
மகிழ்ச்சி.
அப்படி கூப்பிட்டுருந்தாங்கன்னா நம்ம ரப்பர் பந்து படத்துலயே வந்திருக்க வேண்டியது.
ம் ம்
கூப்பிடலையா?
ம்
சரி நம்ம எதுவுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்பயுமே நான் ஏன் காலை ரெக்கார்ட் பண்ண சொன்னேன் அப்படின்னா, சப்போஸ் கன்ஃபார்ம் ஆகி நம்ம ஷூட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா இது ஒரு விளாகா போடலாம்ல, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்குலாம் சொல்லலாம்ல.
ம். ஆமா ஆமா ஆமா. அதுக்கா?
ஆமா ஆமா.
சரி சரி சரி.
ம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, அதான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கல்ல, ஷூட் போங்க.
ம். முன்ன இன்னைக்கு தேதி எத்தனை பாப்பா?
இன்னைக்கு என்ன டேட்டுடி? 12ன்னு நினைக்கிறேன். 12.
இன்னும் 8 நாள்.
ஒரு நாளைக்கு 1000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து 1000 ரூபாயா?
ஆமா.
ஆ.
அதனால உனக்கு சும்மா ஒரு நாள் கான்செப்ட் தானே, எனக்கு தான் 15 நாள்னு சொன்னாங்க.
அடேங்கப்பா! அப்புறம் என்ன, நீ இரு, நான் கிளம்பி வந்துடுறேன்.
ஆ அதனால எப்படி நீங்க எப்படி போயிட்டு வருவீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. ஆ.
நாங்க இங்க திண்டுக்கல் தானேண்ணா, பைக்ல தானே வரோம், 1.5 மணி நேரத்துல வந்துருவோம் அப்படின்னு.
ஆ. எப்படி போயிட்டு போயிட்டு வர்றதா?
இந்த மாதிரி பக்கத்துல தானேண்ணா, 1.5 மணி நேரம் தான் ஆகும், பைக்ல வரனால நாங்க வந்துருவோம்ண்ணா அப்படின்னேன்.
ம். ம்.
அதுக்கு மேனேஜர் சார்கிட்ட கொடுக்குறேன் பேசுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
சரிங்க அப்படின்ட்டு மேனேஜர் சார்கிட்ட கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் இருந்துட்டு நீங்க எப்படிங்க வந்துருவீங்களான்னு கேட்டாங்க.
ம்.
ஆ சரிங்கண்ணா அப்படின்னு. சில நாள்ல வந்து பகல்ல எடுக்கிற மாதிரி இருக்கும், சில நாள்ல வந்து நைட்ல எடுக்கிற மாதிரி இருக்கும்
ம். ம்.
அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
சரிங்கண்ணா பாருங்க, அப்படின்னா நாங்க ரூம் கூட அங்கே நீங்க எதுவும் அரேஞ்ச் பண்ண மாட்டீங்களாண்ணா அப்படின்னு.
ம்.
நான் அவங்க சொன்னாங்க, இதுல வந்து பெரிய பட்ஜெட் படம்லாம் கிடையாது, ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் கிடையாது, ராதிகா அம்மா தான் மெயின் கேரக்டர் பண்றாங்க, அவங்களுக்கு அடுத்து நீங்க கேரக்டர் பண்றீங்க அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
ம்.
சரிங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் சரி பாருங்கங்க, சரி பாருங்கண்ணா, நாங்கள் கூட அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன், அப்படி இல்லைன்னா நாங்கள் அரேஞ்ச் கூட பண்ணலாங்கண்ணா அப்படின்னா. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, நாங்கள் அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன், சப்போஸ் அரேஞ்ச் பண்ண முடியலன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாங்க.
ம். ம்.
சரிங்கண்ணா அப்படின்னு.
ம். சரி.
அப்படின்னா அரேஞ்ச் பண்ணி தான் ஆகணும்.
பார்ப்போம், தெரிஞ்சவங்க யாராவது.
ஹலோ.
ம்.
பார்ப்போம், ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தால் பார்த்து இது பண்ணிக்கலாம்.
ம்.
ம்.
தெரிஞ்சவங்க யார் இருக்காங்க?
இன்னும் 15 நாள் கிடக்குல்ல, இன்னும் 12 நாள் கிடக்குல்ல.
ம். இன்னும் 8 நாள் தாங்க இருக்கு. 20ஆம் தேதியே சொல்லிருவாங்க.
ம்.
15ஆம் தேதியிலேருந்து எல்லா ஹெவி ஒர்க்குமே நடக்க ஆரம்பிச்சிருமா.
ம்.
20ஆம் தேதியிலேருந்தே ஷூட் ஸ்டார்ட் ஷூட்டுக்கு வந்து பிளேஸ் வந்து ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டாங்களாம். எங்கெங்க எடுக்கிறது, என்ன கான்செப்ட் எல்லாமே அன்னைக்கு நம்ம ஆடிஷன் போயிருந்தப்பே ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருந்தாங்கல்ல.
ம்.
இந்த இடத்துல இந்த ஸ்கிரிப்ட் பேசணும் வைக்கணுன்றத முதற்கொண்டு எல்லாமே பண்ணிட்டாங்க.
ம்.
பொங்கலுக்குள்ள சொன்னாங்கல்ல, அன்னைக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டிருந்தாருல.
ம். ம். ம்.
பொங்கலுக்குள்ள ஆள் வந்து இவங்க இவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ம்.
உங்களுக்கு இன்னும் 2 நாள்ல கால் பண்ணுவாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்களா, அதே மாதிரியே கால் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
என்னால ஏத்துக்கவே முடியல.
சரி.
Oh my God. Hello.
ம். இப்போ செகண்ட் ஹீரோயினியா நீங்கள்?
செகண்ட் நீ ஃபுல்லா ஊருக்குள்ள சொல்லிட்டு.
ஆ.
ஃபுல்லா ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு அலையாத. முதல்ல நம்ம கன்ஃபார்ம் ஆயிட்டு ஒரு நாள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம எதா இருந்தாலும் சொல்லிக்கலாம், சரியா?
ம். ம்.
சீதா பாப்பாட்ட ஃபோன் போட்டு சொன்னேன்.
ம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னுச்சு.
ம்.
ஏதோ கடவுள் புண்ணியத்துல இது அமைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல.
ம். ம்.
நம்ம தான் ஒரு ஃபேஸ் ரெகக்னைஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல.
ம்.